திராவிடர் விடுதலை கட்சித் தலைவர் அன்பு மகேஷ் அவர்கள் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் வருகிற ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் அவர்களின் பிறந்த நாளில் அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கியதற்காகவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலனி என்ற வார்த்தையை நீக்கியதற்காகவும் நன்றி செலுத்தும் வகையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம் மற்றும் திராவிட விடுதலை கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர் தென்றல் நாகராஜன் அவர்களுக்கும் மாநில தொழிற்சங்க செயலாளர் தோழர் புரட்சி தீபம் ஆர் லோக அவர்களுக்கும் மாநில செயலாளர் அந்தியூர் சத்தியவேல் அவர்களுக்கும் மற்றும் வேலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் திராவிட பாபு அவர்களுக்கும் நான் சார்ந்த திராவிடர் உடலை கட்சியின் சார்பில் முதல்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தோழர்களே எதிர்வருகின்ற ஜூன் மூணாம் தேதி அருந்தியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மற்றும் தமிழகத்திலே காலனி என்கிற சொல்லை நீக்கிய மாந்துமுகம் முதல்வர் சமூக நீதி காவலர் வாழும் பெரியார் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக மாபெரும் எழுச்சி பேரணி நடக்க திட்டமிட்டுள்ளோம் மேற்கொண்டு இந்த பேரணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான உயர்மட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் வருகிறார்கள் அது மட்டுமல்லாமல் இங்கே ஈரோடு கோவை திருப்பூர் நாமக்கல் மாவட்ட பகுதிகளிலே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இளைஞர்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஏறத்தாழ ஆயிரம் பேர்களை திரட்டி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு அதாவது வாழும் பெரியாராக வாழும் அண்ணாவாக வாழும் கலைஞராக இருந்து இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக அனைவரும் மேற்கு மண்டலத்திலிருந்து இருந்து நாங்கள் திரளாக இங்கே ஜூன் மூணாம் தேதி இங்கே சென்னையிலே சங்கமிக்கிறோம் ஏனென்று சொன்னால் ஒரு காலத்திலே நாங்கள் அதாவது இழவுக்கீடு வழங்காததுக்கு முன்பாக அருந்திதீர் சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலைமையில் இருந்தது இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் அருந்திதீர் சமூகம் கலைஞர் அவர்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே வழங்கிய உள் இடஒதுக்கீடு வழங்கியதின் காரணத்தினால் இன்றைக்கு அருந்திரு சமூகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்கள் நிகராக இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டின் பலனினால் மருத்துவராகவும் பொறியாளராகவும் துணை பேராசிரியராகவும் திகழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கல்வி கற்க கூடாது வேலைவாய்ப்பில் அமரக்கூடாது உயர்கல்வி படிக்கக்கூடாது ஓட்டு வீடு மேயக்கூடாது தெருக்களிலே நடக்கக்கூடாது அதாவது பொது கிணறுகளிலே நீர் கூடாது என்கின்ற நிலைமை இருந்தது இந்து வர்ணாசிரம நெருப்படி ஆனால் அதையெல்லாம் உடைத்தவர்தான் பகுத்தறிவு தந்தை பகலவன் அவர்கள் அவர் வழியிலே இன்றைக்கு எங்கள் சமுதாயத்திற்கு அதாவது அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சராகலாம் என்கின்ற உயர்ந்த அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு சமூக நிலையாட்டிய நிலை முதல்வர்களுக்கும் மனதார உள்ளபடியே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் மேலும் எங்களுடைய கட்சியின் நிர்வாகிகள் பெருந்தளாக கலந்து கொண்டு மற்றும் தோழமை இயக்கத்துடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இதில் கலந்து கொள்கிறார்கள் மேலும் அதாவது இந்த காலினி்கின்ற சொல்லை நீக்கியதற்கு ஐயாவர்களுக்கு எப்படியெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆயிரம் பெண்கள் ஒரே சீருடையில் ஒரே சீருடலாக ஒரே கோர்வையாக நேர வந்து மலர்களால் தூவி ஒவ்வொருவருக்கும் மலர்களை கொடுத்த மலர்களால் தூவி ஜூன் மூணாம் தேதி நாங்கள் சென்னையை அலங்கரிக்க உள்ளோம் அது மட்டுமல்லாமல் காலினி என்கின்ற சொல் அதாவது ஒரு காலத்திலே எங்களுடைய சமூகத்தினர் ஆதார் கார்டு என்கின்ற ஒரு பாக்கெட்டிலே வைத்திருப்பார்கள் அந்த ஆதார் கார்டிலே ஏடி காலனி என்கின்ற அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும் அதனால் இவர்கள் சாதி எங்கள் சாதி தெரிந்துவிடுமே இவர்கள் சக்கலியர் இவர்கள் பறையர் பல்லர் என்று தெரிந்துவிடுமே உயிர் சமூகத்தினர் எப்படி இவர்களிடத்திலே பேசுவார்கள் பழகுவார்கள் ஒன்றாக உணவருந்துவார்கள் எல்லாம் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம் ஆனால் இன்றைக்கு அப்படிய நிலைமை மாறி இருக்கின்றது கால என்கின்ற சொல்லை காலன் என்கின்ற அந்த வார்த்தை இன்றைக்கு அதாவது அரசு ஆவணங்களிலே நீக்கியதற்காக எங்களுடைய அருந்திதல் சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவங்களாக இருப்போம் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மேற்கு மண்டலங்களிலே இந்த பேரணி முடிந்தவுடனே நாங்கள் நாமக்கல் ஈரோடு சேலம் மற்றும் கோவை ஈரோடு நீலகிரி பகுதிகளிலே ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு தெருவாக ஒவ்வொரு மாவட்டமாக சென்று திராவிட முன்னேற்றக் கழகம் அருந்தீர் மக்களுக்கு செய்த சாதனைகளை விலக்கி நிச்சயமாக மேற்கு மண்டலங்களிலே திராவிட முன்னேற்றக் கழகம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்று தளபதி அவர்களை மீண்டும் அரியணையிலே இயற்றுவதற்கான அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகின்றோம் இன்றைக்கு பத்திரிகையாளர் அனைவரும் இங்கே வந்ததற்காக திராவிட விடுதலை கட்சியின் சார்பில் மீண்டும் நன்றி பாராட்டு அமர்கின்றேன் நன்றி வணக்கம் அதாவது வந்தீங்க இப்போ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அந்த அடிப்படையிலே மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது என்கின்ற அந்த மகத்தான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அதற்கு அடுத்தபடியாக ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வன்மாக இப்பொழுது ஜூன் மூணாம் தேதி அவருடைய பிறந்த நாளிலே நன்றி அழைக்கலாம் என்கின்ற அந்த மகத்தான அந்த பணியை தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் மேலும் இடஒதுக்கீடு என்று சொன்னால் அறிந்தர் மக்களுக்கு கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட அறிந்திரு சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு என்று சொன்னால் என்னவென்று தெரியாது அவருக்கெல்லாம் நாங்கள் விளக்கும் வண்ணமாகத்தான் இந்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம் அது வந்து இப்ப இடதுக்கீடு கொடுத்துருக்குறாருங்களா நம்முடைய கலைஞர் அவர்கள் வந்து இடதுக்கீடு கொடுத்து அந்த இடதுக்கீடு அவர் ஒவ்வொருவாக ஆய்வு செய்து முறைப்படி கொடுத்துருக்கிறார் நிச்சயமாக அவர்களை எதிர்த்து மறுசீராக செய்திருந்தாலும் அவர்களை எதிர்த்து இந்த இடதுக்கீடை எதிர்த்து நிறைய கண்டனங்களும் நிறைய ஆர்ப்பாட்டங்களும் நிறைய பேரணிகள் கூட சென்னையிலே நடந்தது நாங்கள் நன்கு அறிவோம் ஆனால் எப்பேற்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் நிச்சயமாக அந்த இடஒதுக்கீடு செல்லும் என்கின்ற தீர்ப்பை அப்பொழுதே முதல்வர்கள் யோசித்து தான் வழங்கியிருக்கார் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதாவது தமிழ்நாட்டில் சாதிவாறு கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அறிஞர் சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் உரிய வாய்ப்பு அளிக்கப்படும் ஏனென்று சொன்னால் இங்கே தனி தொகுதிகள் தமிழ்நாட்டிலே நாற்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கின்றது அதிலே பதினைஞ்சு தொகுதிகள் ஆதி திராவிடர்களுக்கும் மீதமுள்ள பதினைந்து தொகுதிகள் தேவேந்திர வெள்ளாளுக்கும் மற்றும் ஒரு பதினாலு தொகுதிகள் அறிந்திரு சமூகத்திற்கு வழங்கப்பட வேண்டும் குறிப்பாக மேற்கு மண்டலங்களிலே பாராளுமன்றம் இரண்டு பாராளுமன்றம் என்று இருக்கின்றது இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நாங்கள் இந்த கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம் சமூக நீதியாக இங்கே குறிப்பாக நாற்பத்தி நாளும் சரிபாதியாக பிரித்து கொடுத்தால் சாதிவார கணக்கெடுப்பு நடத்தினால் இன்னும் அரசியல் தொகுத்திலே நாங்கள் முன்னெடுப்புகளை அதாவது முன்னேறி செல்வோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் இது இது குறித்து நாங்கள் முதல்வர்களிடத்திலே இந்த பேரணி முடிந்தவன் கலந்து ஆலோசனை செய்ய திட்டமிட்டுள்ளோம் கோரிக்கைய என்னவென்று சொன்னால் என்னை உருவாக்கிய ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் தலைவர் ஐயா அதிமான் அவர்கள் இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்பதிலே சேப்பாக்க விருந்தினர் மாளிகை முன்பாக மலக்குழியில் புதையும் மனித மாண்பை மீக்கே என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார் அன்றைய காலகட்டத்தில் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது இப்பொழுது பெரும்பான்மையாக அறிந்தர் சமூகம் அதாவது துப்புரவு பணி செய்கின்ற தொழிலாளர்களாக ஓரளவு இருக்கின்றார்கள் நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால் திராவிட விருது கட்சியின் சார்பிலே அதாவது அண்டை மாநிலத்தில் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதாவது அந்த சின்ன மாநிலம் தான் அங்கே பாண்டிக்குட் ரோபோ என்ற கழுவி அதாவது நீரை அகற்றும் இயந்திரம் உள்ளது அந்த இயந்திரம் தமிழகத்திலே வந்தால் நிச்சயமாக தூய்மை பணியாளர்கள் இங்கே கையிலே அதாவது கவசங்கள் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார் அதனால் வியாதிகள் கூட ஏற்படும் எனவே இங்கு பாண்டிக்குட் ரோபோ என்கின்ற அந்த ரோபோ மிஷின் அதாவது கழிவகட்டும் இயந்திரம் இருந்தால் இன்னும் நலமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம் அதை நாங்கள் இங்கே பேரணி முடிந்தவுடன் ஐயா அவர்களிடத்தில் எடுத்து உரைக்க இருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக அந்த பணியை நிறைவேற்றுவார் என்கின்ற நம்பிக்கை திராவிட விருது கட்சிக்கு இருக்கின்றது திராவிடர் விடுதல் கட்சி தலைவர் அன்பு மகேசு